வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைக்கி மார்க்கெட் எகைன் இன்னும் ஒரு நல்ல கரெக்ஷனு. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து minus one point three percent approx, around twenty three thousand லெவலில் இருக்குது. As we speak, probably just market got closed and around twenty three thousand twenty ஃபோருங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கு. மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு two percent correction. Small cap வந்து two point one two percent correction. Sensex வந்து கிட்டத்தட்ட ஒரு one point three seven percent correction, approximately thousand points down. So இது எல்லாமே என்ன நடக்குது மார்க்கெட்டில், என்ன இஷ்யூ, என்னென்ன காரணங்கள்னால இந்த கரெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து ட்ரம்ப்னுடைய த்ரெட்டு. ட்ரம்ப் இருபதாம் தேதி பதவி ஏற்பார், ஏற்றுட்டாரு, பதவி ஏற்றுக்கொண்டு விட்டார். ஸோ இப்போ அதை இந்த பிரிக்ஸ் நேஷன்ஸு, இந்தியா, இன்னும் ரஷ்யா, சைனா, பிரேசில், இந்த பிரிக்ஸ் நேஷனுக்கெலாம் நாங்கள் ஹண்ட்ரட் இன்னும் டரிஃப்ஸ் எக்கச்சக்கமாக விதிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது is a threatening tactics. அவர் வந்து இன்னும் குலைக்கிறது தான் ஜாஸ்தி, ஆக்ஷன் கம்மியாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி. ஸோ எல்லாரையும் நெகோஷியேட்டிங் டேபிளுக்கு கொண்டு வர பார்க்குறாரு. அதுதான் அதில் உள்ள ஃபேக்ட்டு. எல்லா கண்ட்ரீஸையும் இன்க்ளூடிங் இந்தியா, கனடா. கனடா வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்களையுமே எல்லாரையுமே கொண்டு டேபிளுக்கு கொண்டு வர பார்க்குறாரு. So that is his tactics always. அவர் நினச்சபடியெல்லாம் உலகம் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. So that is one of the issue. Second வந்து பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஐ அவுட்ஃப்ளோ கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. That still continues. Dollar strengthen ஆகிறதுனால மக்கள் இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டே போகிறாங்க. Foreign institutional investors, not domestic, foreign institutional investors. So அதனாலையும் you know ஒரு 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 வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். That is the gradual thing happening. The good thing is Indian institutions are taking part. ஒரு ஆன் the purchase சைடில் அவங்க வாங்கிக்கிட்டே இருக்காங்க. தேர்டாக வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய குவார்ட்டர் த்ரீ, டிசம்பர் எண்டிங் குவார்ட்டருக்கு உண்டான financials, certain high growth companies like Zomato, அது மாதிரி கம்பெனிஸ்ல எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்குது. ஸோ எக்ஸ்பெக்டேஷனை விட குறைச்சிருக்கு. டிக்ஸான் டெக்னாலஜிஸ், ஸோ அதெல்லாம் ஷேர்லாம் ஒரு பதினாலு பர்சன்ட் விழுந்திருக்கு. ஜொமேட்டோ ஒரு நைன் பர்சன்ட் விழுந்திருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டட் க்ரோத் இல்லை, not favourable results அப்படிங்கிறது ஒரு ரீசனு. நாலாவதாக பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் இன்னும் பிப்ரவரி மாதம் வந்துருச்சுன்னா பத்து நாள் தான் இருக்குது. பட்ஜெட் நெகட்டிவாக இருக்குமோ பாசிட்டிவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு நர்வஸ்னஸ். ஸோ ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்தியாவுக்கு ஸ்லோ டவுன் ஆகுதோ, ஏன்னா லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ் நல்ல க்ரோத் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுதோ, எக்ஸ்பெக்டட் அளவுக்கு டிமாண்ட் இல்லையோ அப்படின்னு இது மாதிரி இது ஒரு அஞ்சாறு reason. These are all the reasons, major reasons. But having said that, any economy ஒரே ஸ்ட்ரைட் லைனில் அப்வேர்டாக போய்கிட்டே இருக்க முடியாது. நோ எக்கானமின்னு இருந்தால் multiple millions of factors are involved. So அதனால் இன்னும் சர்டைன் டைம்ஸ் நெகட்டிவாக இருக்கும், சர்டைன் டைம்ஸ் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் மார்க்கெட்டும் சந்தைங்கிறது அப்படி தான். இன்னும் சம்டைம்ஸ் தக்காளி கிலோ இப்போ முப்பது ரூபாய்க்கு விற்கிது ரைட் now, நூறுரூவாய்க்கு விற்ற காலமும் உண்டு. ஸோ அது மாதிரி சம்டைம்ஸ் மலிவாக கிடைக்கிது, மலிவாக கிடைக்க விற்கையில் வந்து நம்ம அதிகமாக வாங்குகிறோம். ஸோ இப்போ மார்க்கெட் கொஞ்சம் மலிவாக இருக்குது, பெட்டராக இருக்குன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், இன்னும் சாதாரண மக்கள், உங்களை போன்றோர், என்னைய போன்றோர் எல்லாருமே வந்து எது எப்போ சீப்பாக இருக்கோ அப்போ தான் நம்ம வாங்க போவோம். ஸோ இப்போ மார்க்கெட் சீப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி போடுறதாகட்டும் அல்லது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே தொடர்ந்து வாங்கலாம். சில கஸ்டமர்ஸ் எங்களை கூப்பிட்டாங்க, சார் இப்போ போட்டிருக்காங்களே ஸ்மால் கேப்பெல்லாம் நீ அவ்வளோதான், மிட் கேப்பெல்லாம் அவ்வளோதான், கோவிந்தா கோவிந்தாங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்களே யூடியூப் வீடியோஸ் எல்லாம். Don't worry about it. No நாய்ஸுக்கு உங்கள் காதை கொடுக்காதீங்க. கத்துறவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. They want attention. As a long term you know investor, you have lots of money to create you know wealth creation வந்து அடுத்த பத்து வருஷம் இருபது வருஷத்தில் ஏராளமாக நீங்கள் இந்தியாவில் க்ரியேட் பண்ண முடியும். அது நீங்கள் போட்டதெல்லாம் அதுக்காக ப்ராஃபிட் ஆகும்னு நான் சொல்ல வரல. அப்பப்போ நெகட்டிவாக இருக்கும், அப்பப்போ பாசிட்டிவாக இருக்கும் மார்க்கெட்டு. நம்மளுடைய portfolio minus five percent minus four percent அது மாதிரிலாம் நடக்கும். ஏற்கனவே இருபத்தஞ்சி பர்சன்ட் போர்ட்ஃபோலியோ காமிச்சால இப்போ ரைட் ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் காமிக்கும். So don't worry about it. ஏன்னா நம்ம எதிர்பார்க்குறது வந்து ஒரு twelve to fifteen percent returns, minimum டுவெல்னு வச்சுங்க. So you know that is better than fixed deposit, better than gold, better than you know land investments, many other இன்வெஸ்ட்மெண்ட்ஸை விட அது பெட்டர் தான். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக as a long term investor continue investing in S I Ps, continue your long term investments. Bulk இருந்துச்சுன்னா அப்பப்போ தாராளமாக போட்டுக்கோங்க. You know systematic transfer plan மூலமும் போட்டுக்கோங்க. அடுத்த ரெண்டு டீகேடுக்கு, அதாவது அடுத்த இருபது வருஷத்துக்கு Indian investors has will mint money, you know can make lot of money. So அதனால் இந்த சிறு சிறு சர்க்கிள்களையெல்லாம் நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. We have bright future ahead. நன்றி. மற்றொரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.